Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள்.
என்னப்பா?
நீர் வாட்டர்ஃபால், அதாவது ரிஷிகேஷ்க்கும் சிவபூரிக்கும் நடுவில் இருக்கின்ற ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சி. இமயமலையின் மேலே உருவாகின்ற அந்த அருவி வந்து கீழே விழும்போது எவ்வளவு அழகாக அற்புதமாக இருக்குமோ அந்த அழகினை வந்து இந்த அருவி வந்தீங்கன்னா ரசிக்க முடியும்.
ரோமன்
இதுவும் வந்து அந்த இமயமலையோட அடிவாரத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான அருவி. இங்கே வந்து நம்மளுடைய ஊரில் இருக்கிற மாதிரி அருவிகளில் குப்பைகள்லாம் இருக்காது, தண்ணீர் கலங்கி இருக்காது, இன்னும் ஒரு தெளிந்த நீரோடை இருக்கும். தண்ணீர் வந்து குளிர்ந்த நிலையில் இருக்கும். அதுவும் முக்கியமாக கோடை காலங்களில் போனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு வந்து அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி தான் இந்த நீர் வாட்டர் ஃபால். நமக்கு இது ஏதாச்சும் அமைந்த ஒரு பிளான் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவபூரி முடிச்சுட்டு நம்மளோட விடுதிக்கு போகலான்னு திரும்ப வரும்போது தான் வந்து ஒரு போ போர்டு வச்சுருந்தாங்க.
படம் பார்த்து வரியா?
சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா வேறு மாதிரி இருந்தது. நீங்களும் நிச்சயமாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு போனீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. ஹரித்வாரோ ரிஷிகேஷோ இல்லை இமயமலை அடிவாரத்துக்கோ நீங்கள் போனீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சிக்கு சென்று வர மறந்து விடாதீர்கள். என்ட்ரி ஃபீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் தான், ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் கிடையாது. ஆனால் நிறைய தின்பண்டங்கள் நடுவில் விற்றாங்க, காஃபி டீலாம் கிடச்சிது. மொத்தமாக வந்து இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. நீங்களும் இந்த இந்த இமயமலை அடிவாரத்தில் இருக்கின்ற இந்த நீர் வாட்டர் ஃபால்ஸ் சென்று வர மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, நம்மளோட இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கீழே வச்சா நான் போ போய் பார்க்கலாம்.